திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குருவருளாலும் திருவருளாலும் இன்று கொடுமையான இந்த வெயிலின் தாக்கம் குறையவும் மக்களும் மற்ற உயிரினங்களும் நோய் நொடியின்றி இன்புற்று வாழவும் நாம் ஓத வேண்டிய திருப்பதிகம் ஐந்தாம் திருமுறை மாசில் வீணையும் என்ற திருப்பதிகம். திருநாவுக்கரச பெருமானை பல்லவ மன்னன் சமணர்களின் துர்போதனையால் திருநீற்றறையில் சுண்ணாம்பு காலவாய் என்று சொல்லக்கூடிய நீற்றறை, அந்த சுண்ணாம்பு காலவாயில் இட்டு கதவை அடைத்து விடுகின்றார்கள். அப்பொழுது அங்கிருந்து திருநாவுக்கரச பெருந்தகை ஓதி அருளிய திருப்பதிகம் அந்த நீற்றறையில் மாசில்லாத வீணை மாலை மதியம் வீசு தென்றல் இளவேனில் வண்டு ரீங்காரம் பொய்கையில் பக்கத்தில் இருந்து பொய்கையிலிருந்து இருக்கிறது போல அற்புதமாக அந்த இனிமையாக அவர் அந்த இடத்துல இருந்து அருளி செய்ததாக நமக்கு பதிவு செய்திருக்கின்றார். இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த கொடுமையான வெயிலின் தாக்கம் குறையவும் மக்கள் அனைவரும் இன்புற்று வாழவும் நாம் இந்த திருப்பதிகத்தை ஓதுவோமாக. திருச்சிற்றம்பலம். ஐந்தாம் திருமுறை அற்புத திருப்பதிகம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே.
நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. ஆளாகார ஆளானாரை அடைந்துய்யார் மீளாட்செய்து மெய்ம்மையுள் நிற்கிலார். தோளாதசுரரையோ தொழும்பர் செவி வாளாமாய்ந்து மண்ணாய்க் கழிவரே. நடலை வாழ்வு கொண்டு என் செய்தீர் நாணிலீர் கடலைச் சேர்வது சொற்பிரமாணமே. கடலின் நஞ்சமுது உண்டவர் கைவிட்டால் உடலினார் கிடந்தூர் முனி பண்டமே. பூக்கை கொண்டரன் பொன்னடி போற்றிலார் நாக்கை கொண்டரன் நாமம் நவில்கிலார். ஆக்கைக்கே இரை தேடி அலமந்து காக்கைக்கே இரையாகிக் கழிவரே. குறிகளும் அடையாளமும் கோயிலும் நெறிகளும் அவர் நின்றதோர் நேர்மையும் அரிய ஆயிரம் ஆரணம் போதிலும் பொறியிலீர் மனம் என்கொல் புகாததே. அரிய ஆயிரம் ஆரணம் போதிலும் பொறியிலீர் மனம் என்கொல் புகாததே. வாழ்த்தவாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவித் துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே.
எழுது பாவை நல்லார் திறம் விட்டு நான் தொழுது போற்றி நின்றேனையும் சூழ்ந்து கொண்டு உழுத சால்வழியே உழுவான் பொருட்டு இழுத நெஞ்சம் இது என்படுகின்றது. நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுள்ளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் பொக்கமிக்கவர் பூவும் நீரும் கொண்டு நக்கு நிற்பர் அவர் தம்மை நாணியே. விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான் உறவு கோள் நட்டு உணர்வு கயிற்றினாள் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே. உறவு கோள் நட்டு உணர்வு கயிற்றினாள் முருக வாங்கி கடைய முன்னிற்குமே. திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரச பெருமான் நீற்றறையில் சுண்ணாம்பு காலவாயிலிருந்து அருளி செய்த அற்புதமான திருப்பதிகம். இந்த திருப்பதிகத்தை அனைத்து சிவனடியார்களும் மற்றவர்களும் அனைத்து மக்களும் இந்த திருப்பதிகத்தை ஓதி இந்த வெயிலிலிருந்து தாக்கத்திலிருந்து நம்மை காத்தருளுமாறு பெருமானிடம் விண்ணப்பம் வைப்போமாக. திருச்சிற்றம்பலம். தற்பொழுது இந்த பாடலுக்கு பொருளை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. சிவபெருமானுடைய இணை மலர்களாகிய திருவடியின் ஒளியானது குற்றமில்லாத வீணையின் நாதமாக செவிக்கு இனிமை தருவதும், மாலை நேரத்தில் விளங்கும் முழு நிலவினை போன்று கண்ணுக்கு இனிமை அளிப்பதும், வீசுகின்ற தென்றல் காற்று போன்று நாசிக்கு புத்துணர்வை நல்குவதும், இளவேனில் போன்று மெய்யினுக்கு இலகிய வெப்ப உணர்வை தருவதும், வண்டுகள் ஒலிக்கும் நறுமணம் கமழும் பொய்கையில் விளங்கும் நீரின் குளிர்ந்த தன்மை போன்று வாய்க்கு சுவை தருவதும் ஆகியவாறு விளங்குகின்றது.
நீற்றறையில் சேர்க்கப்பெற்ற நிலையில் நாயனாருக்கு அமைந்த நீற்றறையில் வெப்பம் இளவேனில் போன்றும் அதன் செம்மை திகழும் ஒளி மாலை மதியைப் போன்றும் அதன் நெடி வாசனை தென்றலானது பொய்கை வழி சார்ந்து மேவி வழங்கும் நாசிக்கும் வாய்க்கும் சுவை தருவது போன்றும் அதன் ஒளி மாசில்லாத வீணையின் ஒளியாகவும் திகழ்ந்தது. இது இறைவன் அட்ட மூர்த்தமாக திகழ்ந்து அடியவர் பெருமக்களுக்கு இனிமை தரும் கருணையை எடுத்து ஓதுவதாயிற்று. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறி விச்சையும், நமச்சிவாயவே நான் நவின்று ஏத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்தானது இறைவனுடைய திருவடி மலராக திகழ்ந்து பரஞானம் அபரஞானம் ஆகியவற்றை நல்கும் சிறப்புடையதாகும். நமச்சிவாய என்னும் அத்திரு ஐந்தெழுத்தானது நான் அறிந்ததும் கற்றதுமாகிய கல்வியில் விளங்கும் சிறப்பாகும். நமச்சிவாய என்னும் திரு ஐந்தெழுத்தை நாவானது இடைவிடாது நவின்று ஏத்தியும் உள்ளமானது தியானித்தும் இருக்கும். நமச்சிவாய என்னும் திரு ஐந்தெழுத்தானது உலகில் நலம் தரக்கூடிய நல்ல நெறியை காட்டும். திரு ஐந்தெழுத்தாகிய நமச்சிவாய என்னும் மந்திரமானது இறைவனின் திருநாமமாதலும் அதுவே எல்லா ஞானங்களையும் தருகின்ற குருமூர்த்தமாகவும் அருள் வழங்கும் பெரும்பொருளாகவும் நன்னெறியை விளக்கி உய்விக்கும் பெருமை உடையதாகவும் விளங்குவதால் இவ்வாறு உணர்த்தப் பெற்றது. இத்தன்மையில் நற்றுணையாவது நமச்சிவாயவே, நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே, உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே, நாம் முற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நன்னெறியாவது நமச்சிவாயவே என பல்வகையாக நாயனார் அருளிச் செய்தவாறும் நாம் அறியலாம். நன்னெறி என்றால் சிவநெறி. ஆளாகார ஆளானாரை அடைந்து உய்யார், மீளா ஆட்செய்து மெய்மையுள் நிற்கிலார், தோளா அசுரரையோ தொழும்பர் செவி வாளா மாய்ந்து மண்ணாகிக் கழிவரே. சிலர் இறைவனுடைய திருவடிக்கு ஆளாக மாட்டார்கள். இறைவனுடைய திருத்தொண்டர்களை அடைந்து அவர்கள்பால் அறிவுரை பெற்று உய்யும் தன்மையையும் கொள்ள மாட்டார்கள். இத்தன்மையுடையவர்கள் இறைவனுக்கு மீளா அடிமைத்திறம் கொண்டு மேவி மெய்ப்பொருளின்கண் பற்றி மேவும் ஆற்றல் அற்றவர்கள் ஆவார். அவர்களுடைய காதுகள் நற்சொற்களால் துளைக்கப்படாதனவாகும். அவர்கள் இறைவனுக்கு ஆட்படாதவர்களாகி இம்மண்ணுலகில் பயனற்றவர்களாக காலத்தை கழிப்பவர் ஆவார்.
இந்த திருப்பாட்டு இறைவனுக்கு தொண்டு செய்யாதவர்களுடைய இயல்பினை ஓதுதலாயிற்று. தாம் சிந்தித்து ஈசனை ஏத்தி வழிபடுவதற்கு ஒல்லார் ஆயினும் ஈசனின் திருநாமத்தை செவிமடுத்து அப்பெருமானுக்கு ஆட்படாதவர்களாய் மேவுதலை உணர்த்திற்று. உயிரானது அஞ்ஞானத்தில் அழுந்தி அடிமைப்பட்டு துன்புறும் தன்மை தொழும்பர் என சுட்டப்பெற்றது. இது பிறப்பினை மண்ணாகி கழித்தலின் கீழ்மையை ஓதுதலாயிற்று. பிறப்பினை வெட்டியாக பெருமானோட புகழை பாடாமல் பேசாமல் கழிக்கிறவங்களுடைய தன்மையை இந்த பாடல் நமக்கு அறிவுறுத்துகின்றது. நடலை வாழ்வு கொண்டு என் செய்தீர் நாணிலீர் சுடலை சேர்வது சொற்பிரமாணமே கடலின் நஞ்சமுது உண்டவர் கைவிட்டால் உடலினார் கிடந்தூர் முனி பண்டமே. இவ்வுலக வாழ்க்கையில் துன்புறுகின்ற மாந்தர்களே, அத்தகைய துன்பமானது தீர்வதற்கு என்ன செய்தீர்கள்? வாழ்க்கையின் இறுதி காலத்தில் இவ்வுடலானது சுடலையில் கொண்டு சேர்க்கப்பட்டு அழிக்கப்பெறுதலை உடையது. அழிந்து போகக்கூடிய இந்த உடல் ஊர் மக்களால் முனிவும் வெறுப்பும் கொண்டு இகழப்படுவது. கடலில் தோன்றிய நஞ்சினை அமுதம் என கொண்டு உண்டவர் சிவபெருமான். அப்பரமன் கருணை கொண்டு காத்து அருள்வதால் வாழ்கின்றீர். அப்பெருமான் கைவிட்டால் பெருந்தீங்கு உண்டாகும், அறிவீராக என்று நமக்கு அறிவுறுத்துகின்றார். ஈசனின் இன்னருளால் உலக வாழ்க்கையானது துன்பமற்று விளங்க வல்லது எனவும் அனைவரும் ஈசனை தியானித்து ஏத்த வேண்டும் எனவும் உயிர்களுக்கு வழங்கும் உபதேசமாக அப்பர் பெருமான் நமக்கு வழங்குகின்றார். பூக்கை கொண்டு அரண் பொன்னடி போற்றிலார், நாக்கை கொண்டு அரண் நாமம் நவில்கிறார், ஆக்கைக்கே இரை தேடி அலமந்து காக்கைக்கே இரையாகி கழிவரே. மாந்தர்கள் மலர்களை கைகளால் தூவி சிவபெருமானை ஏத்தி திருவடியை பணிதல் வேண்டும். நாவினால் அரணது நாமமாகிய திரு ஐந்தெழுத்தை ஓதுதல் வேண்டும். அவ்வாறு செய்து நற்கதி அடைவதற்கு மேவாது இவ்வுடலுக்கு இரை தேடி அதனை பேணும் நன்மைக்கே உழல்வார்களானால் அத்தகைய உடலானது காக்கைக்கே இரையாகும். சிவபெருமானுடைய திருநாமத்தை ஓதி அப்பெருமானுடைய திருவடி மலர்களை மலர்களால் தூவி போற்றாதவர்களுக்கு நற்கதி கிடையாது. அத்தன்மையுடையவர்கள் மீண்டும் பிறவி எடுத்து பிறவி என்னும் தலையில் பட்டு மானிடப் பிறவி வாய்க்கப் பெறாதவர்களாகி காக்கைக்கு இரையாகி காணும் உடலை பெறுவார்கள் என குறிப்பால் உணர்த்தப்படுகிறது இந்த பாடல். மாணிக்க வாசகர் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி என அருளி செய்ததும் இந்தவாறே. பூக்களால் ஈசனை தொழுது போற்றும் சிறப்பினை பூவார் மலர்கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள் என திருஞான சம்பந்த பெருமான் முதல் திருமுறையில் நாவினால் ஈசனின் திருநாமத்தை ஓதுதலை நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே என சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அருளி செய்ததை நாம் நினைவு கூர்வோமாக.
குறிகளும் அடையாளமும் கோயிலும் நெறிகளும் அவர் நின்றதோர் நேர்மையும் அரிய ஆயிரம் ஆரணம் ஓதிலும் பொறியிலீர் மனம் என்கொல் புகாததே. புலன்களை நன்னெறியின்பால் செலுத்தாதவர்களே, இறைவனுடைய திருவுருவங்கள் அப்பரமனின் அடையாளங்களாகிய திருவெண்ணீறு, ருத்ராக்கம், இடபக்கொடி முதலான செல்வங்கள், திருக்கோயில்கள் எனவும் சமய நெறிகளாகிய சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகியவையும் மற்ற ஒழுக்கங்களையும் ஓதும் நூல்களும் வேதங்களும் பலவாறாக விளங்கிடினும் மனத்தினை ஈசன்பால் செலுத்தி வழிபடுவதற்கு தடையாது. இதுக்கு எந்த தடையுமே இல்லை. மனதை இறைவன்பால் செலுத்தி வழிபாடு செய்வதற்கு எந்த தடையும் இல்லை. இந்த திருப்பாட்டானது இறைவனை ஏத்தாது திரிந்து உழலும் மண்ணுயிர் வாழ் இரக்கம் கொண்டு உபதேசிப்பதாயிற்று. இந்நெறியில் திருப்பாட்டு வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையேன் நெடுங்காலமே. சிவபெருமானுடைய திருவருளால் யாவும் படைக்கப்பட்டது. இம்மானிடப் பிறவியானது வினையிலிருந்து நீங்க வேண்டும் என்பதற்காகவும் அதற்கு உறுதுணையாகவே நமது அவயங்கள் இயங்க வேண்டும் என்பதற்காகவும் இத்தேகம் வழங்கப்பெற்றது. இத்தன்மையில் வாயானது சிவபெருமானுடைய புகழ் செயல்களை அருளி செயல்களை பேசியும் நாமத்தை ஓதியும் விளங்க வேண்டும். நெஞ்சமானது ஈசனையே இடையறாது பற்றி ஒழுக வேண்டும். தலையானது திருக்கோயிலையும் திருத்தொண்டர்களையும் வணங்க வேண்டும். கைகளானவை மலர்களை கொண்டு தூவி பெருமானுடைய திருப்பாத மலர்களை அர்ச்சித்து கூப்பி வணங்குதல் வேண்டும். நெஞ்சமே, இவ்வாறு செய்யாது நெடுங்காலம் கழிந்தனை. இவ்வாறு செய்தால் வினையாவற்றையும் வீழ்த்தி இருக்கலாமே. ஆ, என் செய்வது என்று பெருமான் நமக்காக அருளி செய்திருக்கின்றார். இந்த தேகத்தின் உறுப்புகளை கொண்டு ஈசனை ஏத்தி வழிபட பிறவிக்கு காரணமாக வினையாவும் தீரும் என உணர்த்துவதாயிற்று. இத்தன்மையில் வாயே வாழ்த்து கண்டாய், நெஞ்சே நீ நைய, தலையே நீ வணங்காய், கைகால் கூப்பித் தொழுகிற நாயனார் திரு அங்கமாலையில் அருளி செய்தவாறும் நாம் நினைவு கூர்வோமாக. எழுது பாவை நல்லார்திறம் விட்டு நான் தொழுது போற்றி நின்றேனையும் சூழ்ந்து கொண்டு உழுத சால்வழியே உழுவான் பொருட்டு இழுத நெஞ்சம் இது என் படுகின்றது. உலகில் காம விகாரப்பட்டு மயங்கி பின் தெளிந்த தன்மையினில் ஈசனை ஏத்தி வழிபடும் நெஞ்சமே, வயலில் உழுத சால்வழி மீண்டும் உழுதல் போன்று ஏன் இழிவு கொள்கின்றன? உழுத சால்வழியே மீளவும் உழுதல் பயனற்றது என்பதை நன்கு விளக்கம் கண்டு உலகப்பற்றில் திளைத்தல் பயனற்றது என்று கண்ட பின்னர் மீண்டும் அத்தகைய இழிவில் மனமானது செல்லாது தவிர்த்தலை இத்திருப்பாட்டானது உணர்த்துகின்றது.
நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை பொன்னியன் பொக்க மிக்கவர் பூவும் நீரும் கொண்டு நக்கு நிற்பர் அவர் தம்மை நாணியே. பொன் போன்ற அழகிய சடையுடைய ஈசன் நெக்குருகி நின்று வழிபடும் திருத்தொண்டர்களின் நெஞ்சுள்ளே புகுந்து அங்கே இருந்து அருளுபவர், அங்கே வீற்றிருப்பவர். அவர் பொய்த்தன்மையுடன் பூவும் நீரும் கொண்டு ஏத்துகின்றவர்களைக் கண்டு அத்தகைய பொய் வழிபாடு செய்பவர்கள் நாணுமாறு புன்னகை புரிவார். இத்திருப்பாட்டு உள்ளம் உருகி போற்றும் அடியவர்களின் வழிபாட்டினை ஏற்று மகிழ்ந்து அவ்வடியார்களின் திருவுள்ளத்தில் லயித்து மேலும் ஈசனின் அருள் தன்மையை உணர்த்துவதாயிற்று. நெக்குருகி ஈசனை வழிபடும் வெற்றியினை மாணிக்கவாசகர் நெக்கு நெக்கு உள்ளுருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் கூத்து நவிற்றி செக்கர் போலும் திருமேனி திகழ நோக்கி சிலிர் சிலிர்த்து புக்கு நிற்பது என்றுகொலோ என் பொல்லாமணியை புணர்ந்தே என்று அருளி செய்தவாறும் நாம் நினைய வேண்டும். இத்தகைய திருத்தொண்டர்களின் நெஞ்சுள் ஈசன் புகுந்து நிற்றலை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிந்தித்து என்றும் நினைந்து எழுவார்கள் சிந்தையில் திகழும் சிவன் தன்னை என்று அருளி செய்தவாறும் நாம் நினைவு கூற வேண்டும். இப்போது இறுதி பாடல். விறகில் தீயினன் பாலில் படுநெய்போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியன். விறகில் தீயினன் பாலில் படுநெய்போல் மறைய நின்றுளன் மாமணி சோதியான் உறவுகோள் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. சிவபெருமான் விறகு கட்டையில் மறைந்து மேவும் நெருப்பு போன்றும் பாலில் கண்ணுக்கு புலனாகாது விளங்கும் நெய் போன்றும் திகழ்பவர். அவர் செம்மை மிகு மணியில் மேவும் சுயஞ்சோதியைப் போன்று உள்ளிருந்து ஒளிர்பவர். அப்பரமனை அன்பாகிய உறவு கொண்டு அடிமைத்தலை என்னும் உணர்வில் ஞானமாகிய கயிற்றால் நெஞ்சுள் கடைய அவர் அமுதம் போன்று முன்னின்று வெளிப்படுவார். சிவபெருமான் ஊனக்கண்ணுக்கு புலனாகாதலும் ஞானத்தால் காணப்பெறுதலும் உள்ள தன்மையானது விறகில் தீயினன் பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளன் என ஓதப்பெற்றது. இது பக்குவம் கொண்டு விளங்குகின்ற ஆன்மாக்களுக்கு அவ்வவற்றிற்கு உரிய தன்மையில் ஈசன் வெளிப்பட்டு இன்பம் பயத்தலை ஓதுவதாயிற்று. நாம் இந்த அற்புத திருப்பதிகமாகிய ஐந்தாம் திருமுறையில் உள்ள இந்த மாசில் வீணையும் என்ற அற்புத திருப்பதிகத்தை பொருளோடு நாம் சிந்தித்தோம். அத்தனை அடியார் பெருமக்களும் இந்த திருப்பதிகத்தை ஓதி உலக மக்கள் இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து குறையவும் இன்பமாக துன்பமின்றி வாழவும் இந்த திருப்பதிகத்தை பெருமானுடைய திருச்செவிக்கு அப்பர் பெருமானுடைய குருவருளால் விண்ணப்பம் செய்வோமாக. திருச்சிற்றம்பலம்.